வணக்கம் நண்பர்களே, இந்த ஸ்டெஃபினி மெக்மேன் ஷோவில் Roman Reigns பேசுனதெல்லாம் பார்ட் ஒன் பார்த்துட்டோம், பார்ட் டூ பார்த்துட்டோம், மொத்தம் பார்ட் ஃபோர் வரைக்கும் உண்டுன்னு சொல்லியிருந்தோம். பார்ட் த்ரீ போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அடுத்தடுத்த பேப்பரியூ ராலாக நடத்துறதுனால அதை பற்றி போட முடியல. சரி, இன்றைக்கி Roman Reigns அண்ட் ஸ்டெஃபினி மிக்மனுடைய பார்ட் த்ரீ ஜானரி the shield ஜானரியை பற்றி Roman Reigns பேசுனதை தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அண்ட் தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி Roman Reigns ஸ்டெஃபினி மெக்மேன் ஷோவில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சை பற்றி, ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி, ஈவன் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி மெக்மேன் என் கன்னத்தில் இருந்ததுனால காது கேட்காத பற்றியெல்லாம் Roman Reigns பேசினார். இன்றைக்கி ஷீல்டு ஜானரியை பற்றி பேசுகிறாரு. ஸ்டெஃபினி மெக்மேன் கேட்குறாங்க, உங்கள் ரெஸ்லிங் க கெரியரில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்ச ஒரு விஷயம்னா ஷீல்டு, அதை பற்றி பேசலாம்னு கேட்கும்போது யா பேசலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இந்த ஷீல்டில் ஒரு ஆளாக வந்து உருவாக போகிறேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அந்த ஷீல்டுக்கு ப்ரொடியூசராக இருந்தது வின்ஸ் மெக்மேன். எப்போவுமே வின்ஸ் வந்து ஒரு சாதாரணமாக எந்த விதத்தையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டார். இதை அவர் ப்ரொடியூஸ் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னு சொல்லும்போது நான் அப்போ கேட்டேன், என்னை படத்தில் நடிக்க கூப்பிட்றீங்களான்னு. ஸோ அப்போ எல்லாருமே என்னை பார்த்து சிரித்தாங்க, மேன் என்ன ப்ரொடியூசர் இது, வின்ஸ் மிக்மனோட ப்ராஜெக்ட். ஸோ வின்ஸ் மிக்மனுக்கு இது ரொம்பவே முக்கியமான ப்ராஜெக்ட். ஸோ அதில் நீ இவ்வளோ காமெடித்தனமாக இருக்காத, சீரியஸாக இரு அப்படின்னு சொன்னாங்க. என் முகத்தையும் நான் கொஞ்சம் சீரியஸாக இருக்க வச்சுக்கிறத பார்த்துட்டு, நீ என்ன பண்ணுற, சீரியஸாக இருக்க ட்ரை பண்ணுறியா, உனக்கு தான் செட் ஆகல, வின்ஸ் சொல்லி கொடுப்பாருன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த பிளான் ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து ராக்கை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தது. ராக்குக்கும் சிஎம் பங்குக்கும் ஒரு மேட்ச் இருக்குது, அதில் வந்து நான் வந்து அங்கே அட்டாக் பண்ணணும்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே டபிள்யூ வந்து எங்களுடைய டெபியூட்டை கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அந்த ராக் சிஎம் பங்க் மேட்சுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எங்களை வந்து டெபியூட் பண்ண வச்சாங்க. ஒரு டிஇஎல்சி சர்வைவர் சீரிஸ் டிஎல்சின்னு சொல்லிட்டு ரெண்டு பேப்பரில் டெபியூட் பண்ண வச்சு மேட்ச் விளாட வச்சாங்க. அப்படி டபிள்யூ டெவலப் பண்ணிவிட்டு ராக்கு கூட நாங்கள் ராக் அட்டாக் பண்ணதுக்காக வரும்போது என்னுடைய முக பாவனைகள் ரொம்ப டெரராக இருக்கணும், மோசமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எங்கள் அப்பா கிட்டே நான் ஃபேஸ் ரியாக்ஷனை காட்டும்போது கொஞ்சம் டெவலப் பண்ணு, உன் முகத்தை கொஞ்சம் கொடூரமாக காட்டு, அவனுடைய தாடி மீசையெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் அப்போ அந்த ஃப்ரெஞ்ச் கட்டு தாடி மீசையெல்லாம் வச்சுருக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய ஃபேஸ் ஸ்டைல் எக்ஸ்பிரஷனை முகத்தில் பார்த்துக்குவேன். ஆக்சுவலி ஜான் அண்ட் செத் என்னோட சீனியர்ஸ், அவங்களுக்கு ரெஸ்லிங் கெரியர் நல்லாவே தெரிஞ்சிருக்குது, சண்டை போடுறது எல்லாமே. ஆனால் நான் வந்து ஜூனியர், அவங்கள விட ஜூனியர். ஸோ ரெஸ்லிங் கெரியரில் அவங்கள விட நான் பெரிய ஆள் கிடையாது. ஸோ அதனால் எனக்கு எப்படி சண்டை போடணும் அப்படிங்கிறது தெரில. ஸோ அப்போ வந்து வின்ஸ் மெக்மேன் எல்லாருமே சேர்ந்து என்னை ஹைடன் பண்ணாங்க. ஸோ நான் நினச்சி கூட பார்க்குறேன். நான் என்ன நினச்சேன்னா, இந்த ஷீல்டு டீமில் ஒரு பெட்டர் தன் ஆள், இவன் ஒரு மோசமான ஆள் அப்படின்னு யாருமே பேசக்கூடாது, நான் ஒரு நல்ல கேரக்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் ஆனால் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நான் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நபர் ஆவேணும். இந்த ஷீல்டில் நான் வந்து மற்றவங்க மோசம்னு சொல்லக்கூடாது, ஏதோ இருக்கிறான் அப்படிங்கிற பேரில் இருக்கணும்னு நினச்சேன். நான் அந்த ஷீல்டுலேயே நான் தான் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆவேன்னு சொல்லிட்டு சத்தியமாக எதிர்பார்க்கல. அண்ட் இப்போ நான் நான் ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக இருக்கிறேன். இதெல்லாம் நினைக்கும் போது ஒரு மேஜிக்கல் மிராக்கிள் மாதிரி இருக்குது ஸ்டெஃபனி. ஸோ உண்மையிலேயே இது என்னுடைய திறமைக்கு கிடைச்ச வாய்ப்பா இல்லாட்டா அதிர்ஷ்டமான்னு தெரில. பட் இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். ஸோ இந்த மூமெண்ட் வந்து ஜான் அண்ட் செத்துக்கு கிடைக்கல. ஆனால் அவங்களும் இப்போ கெரியரில் நல்லா தான் இருக்கிறாங்க. அந்த ஷீல்டு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருந்தது. கண்டிப்பாக அதை மறக்க மாட்டேன். அடுத்த கேள்வி, ரோமன் உங்கள் கெரியர்லேயே மறக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய பொண்ணு தான். ஆக்சுவலி நான் வந்து ஃபுட்பால் லீக்லேருந்து வெளியில் போய் என்னுடைய லைஃப் வந்து டோட்டலி சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி, இந்த ரெஸ்லிங் கெரியருக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஸோ அந்த பெண் குழந்தையை பார்க்குறதுக்கு நிறைய டைம் என்னால் முடியாமல் இருந்தது. அதுக்கு காரணம் ஃபினான்ஷியலாக மட்டும் இல்லாமல் நான் வந்து ரெஸ்லிங் கெரியருக்கு போனதுனால அங்கேயே முழுக்க முழுக்க ட்ரைனிங் எடுக்க ஆரம்பித்தேன். எஃப்சிடபிள்யூ, டபிள்யூசிடபிள்யூ இந்த மாதிரியான ரெஸ்லிங் கம்பெனிகள் அந்த டைமில் பெருசாக இருந்தது. ஆனால் நான் போகும்போது டபிள்யூடபிள்யூஇ தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஃப்ளோரிடா ரெஸ்லிங் கம்பெனி டபிள்யூடபிள்யூடைய அப்போ உள்ள என்எக்ஸ்டிங்க அது, அதை தான் அவர் சொல்கிறாரு. அந்த ஃப்ளோரிடா ரெஸ்லிங் கம்பெனியில் நான் வந்து சண்டை போட போனேன். ஈவன் ஒரு ட்ரீம் என்னென்னா, அந்த ஃப்ளோரிடா ரெஸ்லிங் கம்பெனியில் நான் சண்டை போடும்போது என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆப்பனண்ட் யாருன்னா ஜான் மாக்ஸ்லி அண்ட் டீன், நம்ம seth Rollins. ஆமாம், அது உண்மைதாங்க. நம்ம Roman Reigns டபிள்யூடபிள்யூயில் முத முதல்ல சண்டை போடும்போது அப்போது என்எக்ஸ்டி கிடையாது, என்எக்ஸ்டிக்கு முன்னாடி ஒரு பிராண்டை வச்சுருந்தாங்க, ட்ரைனிங் பிராண்டு. அதுக்கு பேர் வந்து ஃப்ளோரிடா ரெஸ்லிங் கம்பெனி. அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் முத முதல்ல Roman Reigns சண்டை போடும்போது அவர் ஒரு ட்ரிபிள் த்ரெட்டில் சண்டை போட்டார். அதில் யார் கூட தெரியுமா சண்டை போட்டார்? டீன் ஆம்ப்ரோஸ், அப்பா ஒரு பேர் ஜான் மாக்ஸ்லி, ஜான் மாக்ஸ்லி, நம்ம seth Rollins, Roman Reigns, இவங்க மூணு பேருக்குள்ளே தான் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடந்தது. அந்த மூணு பேரை நான் கூட சண்டை போட்ட அந்த தருணம் உண்மையிலேயே மறக்க முடியாதது. அதாவது அவங்க ரெண்டு பேர் கூட சண்டை போட்டது மறக்க முடியாதது. ஏன்னா அவங்க தான் என்னுடைய ஃப்யூச்சரில் ஒரு டேக் டீமாக வர போகிறாங்க அப்படிங்கிறத நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி Roman Reigns சொல்லியிருக்காரு. என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்னா அது அந்த ஃப்ளோரிடா ரெஸ்லிங் கம்பெனி. கண்டிப்பாக அதை மறக்க முடியாத ஒரு நினைவில் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. How to get start your wrestling ஜா அதாவது john cena மூலியமாக தான் Roman Reigns வந்து பாப்புலர் ஆனார். அதை பற்றி சொல்கிறாரு. எஸ், john cena வந்து இந்த ரெஸ்லிங் இன்டையரை விட்டுட்டு அவர் வந்து ஹாலிவுட் மூவிக்கு நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹூஸ் the next ஜான்சனான்னு சொல்லும்போது அடுத்த ஜான்சனாவை என்ன காட்டணும் அப்படின்னு டபிள்யூ நினச்சாங்க. ஸோ ஃபைனலி ஒன் டைம் ஜான்சனாக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு மேட்ச் ஃபஸ்ட் டைமாக எங்களுக்கு நோ மர்சி பேப்பரில் நடக்குது. பயங்கரமாக ஜான்சனோட ரசிகர்கள்லாம் என்னை வெறுத்தாலும் டபிள்யூ வந்து என்னை நம்புனாங்க. அந்த நோ மர்சி பேப்பரில் ஜான்சனாவை நான் வீழ்த்தினதுக்கப்புறமா john cena என்னுடைய கையை தூக்கி காட்டி இவன் தான் நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர் அப்படிங்கிற மாதிரி காட்டும் போது எனக்கு அந்தளவுக்கு பெருமையாக இருந்தது.
My career is starting now. அந்த டைமில் தான் என்னுடைய கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு லெஜண்ட் ரெஸ்லர்ஸை நான் அப்போ வந்து வீழ்த்தி ஒரு அடுத்த மைல்கல்லுக்கு போனேன். அந்த டைமில் நான் வந்து ஜான்சனை வீழ்த்தும் போது பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது, சீனாவோட பெட்டரான ஆளாக இருப்பியா அப்படின்னு. பட் ஆனால் ஜானே இப்போ வந்து நான் அவரோட பெட்டரான ஆள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது மோர் தென் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய கெரியரில் நான் வளர்கிறதுக்கு முக்கியமான காரணம் john cena. அண்ட் ஜான்சனாக்கும் எனக்கும் அந்த நடந்த அந்த நோ மெர்சி பேப்பரி மேட்சிலிருந்து தான் என்னோடய கெரியர் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. ஸோ அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அன்னையிலேருந்து பிக் டாகாக அழைக்கப்பட்டேன்னா ஃப்யூச்சர் ஆஃப் the wrestling அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டேன். அதாவது அன்னைக்கு வரைக்கும் பிக் டாக் பொலிவ் டாக் அப்படின்னு சொன்னவன் the main ஈவெண்டர் அப்படிங்கிற பேர் மட்டும் இல்லாமல் ஃபேஸ் ஆஃப் the company அப்படிங்கிற பேர் எனக்கு கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக சீனாவை என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரஸ்லிங் ஜானரியில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை எதுன்னு கேட்கும்போது க்ரௌடு மத்தியில் வர்றது. ஆக்சுவலி நான் பாப்புலர் ஆகிறதுக்கு முன்னாடி க்ரௌடு மத்தியில் வரும்போது மக்கள் எல்லாருமே என்ன நேசித்தாங்க. ஆக்சுவலி நான் வந்து அந்தளவுக்கு பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே என்ன நேசித்தாங்க. ஸோ கொஞ்ச நாள் ஆகும்போது என்னுடைய வளர்ச்சி ஏற ஏற ரசிகர்கள் மத்தியில் என்ற வந்து நான் என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது சில பேர் என்னை அடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஒருத்தர் வந்து கன்னத்திலே பலார ஆரம்பிச்சிட்டார். No facial experience. நான் அப்படியே என் முகத்தை அப்படியே முறைச்சிட்டே ரிங்கிலேருந்து வர்ற மாதிரி தான் காட்டணும். ஸோ ஒரு கட்டத்தில் டபிள்யூ வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இதுக்கப்புறமா வந்து ஆடியன்ஸ் சைடு இருந்து வர முடியாது அப்படின்னு. ஸோ அப்படியே அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக வர ஆரம்பித்தேன். அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் ரசிகர்களே என்னை அட்டாக் பண்ணது அப்படின்னு தான், ரசிகர்களே என்னை தாக்குனது தான் அப்படிங்கிற மாதிரி Roman Reigns பேசினார். சரி, Roman Reigns பேசினதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்த்தோம். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. Already part one part two போட்டிருக்கிறோம். எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்கண்ணா.